நேற்று நாம் தமிழர் கட்சிக்கு மறுபடியும் ஒரு தடவை டெபாசிட் நக்கிட்டு போன விஷயத்த அடிமை ஆமை குஞ்சுகளின் கண்களில் படாம பாத்துக்கிறதுக்காக அண்ணனும் தம்பிகளும் நேத்துல இருந்து படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் அண்ணன் திருமாவை வலுக்கட்டாயமா வம்பு இழுத்துருக்கிறாரு. நீங்க பொது தொகுதியில நின்று ஜெயிச்சு காட்டுங்க, அப்புறம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், அதை ஒரு சவாலாவே நான் உங்களுக்கு விடுறேன் அப்படின்னு அண்ணன் திருமாவுக்கு சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் தம்பிகள்லாம், அதாவது யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்கிற தம்பிகள்லாம் தோழர் சுபவியை பிடிச்சி கடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தானுங்க. நீங்க எப்படி எங்க அண்ணனை அவனே இவனெல்லாம் பேசலாம், வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசலாம், நீங்க என்ன பெரிய யோக்கியமா, எதிர்த்தாப்புல வீட்டுல இருக்கிற பெண்ணை பக்கத்து வீட்டு ஆணுக்கு கூட்டி கொடுக்குற புரோக்கர் தானே நீங்க அப்படின்னு அவனுங்க சக்திக்கு உட்பட்டு எதையோ பேசிக்கிட்டு இருந்தானுங்க. சரி, அடிமை ஆமை குஞ்சுகள்ட்ட எல்லாம் உற்சாகம் குறையாம இருக்கிற வரைக்கும் தான் அண்ணனுக்கும் தம்பிகளுக்கும் வாழ்க்கைய. ஸோ அவனுக்கு எதையாவது கிளுகிளுப்பா காட்டி தான் ஆகணும், துவண்டு கிடக்கிறத தூக்கி நிறுத்தி தான் ஆகணும். ஸோ அண்ணனும் தம்பிகளும் ஏதோ பண்றாங்க, அதை விட்டுருவான். ஆனா தோழர் சுபவீ சீமானுக்கு விட்ட அந்த சவால்ங்கிறது சரியான விஷயம்தான். சீமான் யார் யாருக்கோ சவால் விடுறாரு, என்னமோ சவால் விடுறத மொத்த கான்ட்ராக்டா இவர் தான் எடுத்திருக்கிறாருங்கிற மாதிரி சவால் விட்டுக்கிட்டு திரியிறாரு. நான் சீமானுக்கு ஒரு சவால் விடுறேன், விஜயலட்சுமிக்கு எதிராக மான நஷ்ட வழக்க நீ தைரியம் இருந்தா போட்டு காட்டு, இல்ல என் மேல ஏதாவது ஒரு மான நஷ்ட வழக்க போடு, என் மேல தேவையில்லாம அவதூறு பரப்புறாங்கன்னு சீமானுக்கு தைரியம் இருந்தா ஒரு அவதூறு வழக்க போட சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சுபவீ சீமானுக்கு சவால் விட்டுருந்தாரு. அது நல்ல விஷயம்தான். ஏன்னா சீமான் எப்பயுமே என்ன பேசுவார்னா, என்கிட்ட அதிகாரத்தை கொடுங்க, அவ்வளவுதான், நெய்தல் படை கட்டுவேன், நெய்யாத புடவையை கட்டுனவள ஒரே வெட்டா வெட்டுவேன், கம்பியில போற கரண்டை கையிலேயே தடுத்து நிறுத்துவேன், கப்பலை கடல்ல மட்டும் இல்ல காட்டுக்குள்ளேயே விடுவேன், அந்த பக்கம் இருக்கிற அரபிக்கடல் தண்ணியை அள்ளிட்டு வந்து அம்ஜி கரையில ஊத்துவேன், வங்காள விரிகுடா தண்ணியை உறிஞ்சி வாஸ்கோடகாமா வாயில ஊத்துவேன்னு வாய்க்கு வந்தது எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறார்ல. அப்புறம் என்ன கூந்தலுக்கு அந்த அம்மா விஜயலட்சுமி எப்பவெல்லாம் சென்னைக்கு வருதோ அப்பவெல்லாம் அண்ணன் ஊட்டி உடுமலைப்பேட்டைன்னு அந்த பக்கமே தான் தெரிவாப்புல. உருளைக்கிழங்கு உளுந்தெல்லாம் எப்படி பயிரிடுறதுன்னு அப்பதான் உள்ளூர் விவசாயிகளுக்கு வளைச்சு வளைச்சு வகுப்பெடுப்பாரே தவிர சென்னை பக்கம் போகவே மாட்டாரு. இந்த வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானமெல்லாம் அப்ப எங்க போகும்லாம் யாருக்கும் தெரியாத. ஆம குஞ்சுகள்கிட்ட ஏதாவது பதில் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அண்ணனுக்கும் அன்னியார் விஜயலட்சுமிக்குமான அந்த அற்புதமான புனிதமான ஊடல்களையும் உரசல்களையும் ஆமை குஞ்சுகளான நீங்கெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு நாங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்றோம். ரைட், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் பேச வந்தது இது இல்லை, இதை விட அது ரொம்ப முக்கியமான மேட்ரு. அது சம்பந்தமான வீடியோவை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க, விலாவாரியா பேசுவோம்.
நீங்க பேர்ல சும்மா இப்ப தமிழினத்துக்கும் தலைவர் ஒரு தடவை சொல்லுங்களேன் பார்ப்போம். தானே தலைவர், தன்மான தலைவர், டாக்டர் கலைஞர் தமிழர் சொல்லுங்க பார்ப்போம். தமிழ் பேரினத்துக்கு ஒரே ஒரு தலைவன் தான், அது என் உயிர் தலைவன் பிரபாகரன் மட்டும்தான். சும்மா போட்டு தமிழினத்துல நீங்க உங்க வீட்டுக்கு இந்த கட்சிக்கு வேணா தலைவனா இருக்கலாம். எப்படி தலைவன் நீங்க?
எந்த வழியில தலைவன்?
இந்த பீத்த கதையை, இந்த பீத்த கேள்வியை அண்ணன் ஆல்ரெடி 1008 தடவை கேட்டுட்டாரு, சொல்லிட்டாரு. ஆனா நம்ம ஆளுங்க யாருமே இது வரைக்கும் இதுக்கு ப்ராப்பரா பதில் சொல்லவே இல்லை. பதில் சொல்றவங்களையும் நம்ம ஆளுகளே தடுக்கிறாங்க. ஆக்சுவலா இந்த கேள்விக்கான பதில்ங்கிறது ரொம்ப சிம்பிளானது. ஒரு எதிர்கேள்வி கேட்டா முடிஞ்சு போச்சு. கலைஞர் தமிழினத்தின் தலைவரா இல்லையாங்கிறது வேற விஷயம். நீ சொல்றல்ல பிரபாகரன், அவர் எப்படி தமிழினத்தின் தலைவர் ஆவாரு? அவரு தமிழ்நாட்டு மக்களுக்காக அறுத்த அறுப்பு என்ன, புடுங்கின புடுங்க என்ன அப்படின்னு ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியத்தை எதிர்கேள்வியா கேட்டா முடிஞ்சு போச்சு. இந்த கேள்வியை கேட்க கூடாதுங்கிறதுல நம்ம ஆளுங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இப்போ ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நானே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், யார் இன துரோகி, கருணாநிதியா பிரபாகரனா அப்படின்னு டைட்டில போட்டு பிரபாகரனோட போதாமைகளை பத்தியும் விடுதலை புலிகள்லாம் பண்ணின தப்புகளை பத்தியும் பிரபாகரனுடைய தவறான நடவடிக்கைகளால அங்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் மக்கள் செத்து போனதை பத்தியும் ஏகப்பட்ட விஷயங்களை கேள்வியாகவும் கேட்டிருந்தேன், மேட்ருகளையும் சொல்லியிருந்தேன். அதுக்கு நம்ம ஆளுகளே எகிர்றாங்க, ஏ நீ சீமான விமர்சிச்சு பேச அவ்வளவுதான், அதுக்காக பிரபாகரனையெல்லாம் இழுக்காத, அவர் மனித புனிதரை, விமர்சனத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட மனித புனிதர் தான் பிரபாகரன் அப்படிங்கிற ரேஞ்சில் ஏகப்பட்ட பேர் அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் போட்டிருக்கிறாங்க. நம்ம தோழர்கள் சில பேர் கவுண்டரா வீடியோ போட்டிருக்கிறாங்க. இவன்லாம் பெரியாரிசம் பேசுறங்கிற பேர்ல சுத்திக்கிட்டு இருக்கிற சங்கிகள், அதனாலதான் தலைவர் பிரபாகரனையே விமர்சிக்கிறான். சீமானை விமர்சிக்கிறதுக்கும் பிரபாகரனை வம்பு கிழக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு என்னையவே சங்கின்றானுங்க. சரி, அதெல்லாம் அவங்களோட புரிதல், அதுல நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவங்களுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, சீமானை விமர்சிக்கலாம், அதிகபட்சமா சீமான் சொல்ற அந்த தமிழ் தேசிய கொள்கையோட விமர்சிக்கலாம், பிரபாகரனை பத்தியோ விடுதலை புலிகளை பத்தியோ எல்லாம் எதுவும் பேசக்கூடாது, அதெல்லாம் வேற விஷயம் அப்படின்னு சொல்ற அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறது என்னன்னா, நீங்க இப்படி பிரபாகரனை புனிதப்படுத்திக்கிட்டு இருக்கிற வரைக்கும், பிரபாகரன் மேல இருக்கிற அந்த மனித புனிதருங்கிற இமேஜை உடைக்காத வரைக்கும் அந்த பக்கம் சீமான் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஆம குஞ்சுகளை உருவாக்கிட்டே தான் இருப்பாரு. தற்குறி முண்டங்களையெல்லாம் சீமான் உருவாக்கி தள்ளுறதை யாராலையும் தடுக்க முடியாது. பிரபாகரன் மேல கை வைக்காம, பிரபாகரன் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட மனித புனிதருங்கிற அந்த இமேஜை உடைக்காம, அண்ணனின் அரவணைப்புல இருக்கிற ஒரு ஆம குஞ்ச கூட, ஒரே ஒரு ஆம குஞ்சு கூட உங்களால மீட்டெடுக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. பெரியார் என்ன புடுங்கினாருன்னு அந்த பக்கம் ஒரு தம்பிகிட்ட இருந்து ஒரே ஒரு கேள்வி வந்தா, இந்த பக்கம் பிரபாகரன் என்னத்தரா புடுங்கினாருன்னு ஆயிரக்கணக்கில் கேள்விகள் எழணும். கலைஞரும் காங்கிரசும் திமுகவும் தமிழின விரோதிகள், தமிழ் துரோகிகள் அப்படின்னு அண்ணன் இன்னொரு தடவை சொன்னார்னா, அப்ப விடுதலை புலிகள் யாரு? பிரபாகரனால யார் வாழ்ந்தா? பிரபாகரனால நல்லா இருக்கிற ஆளுன்னு ஒரு ஆளை காட்டு. பிரபாகரன் ஈழத்தில் இருக்கிற மக்களுக்கு புடுங்கின புடுங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு புடுங்கின புடுங்கன்னா அப்படின்னு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் எதிர்கேள்விகளை இமீடியட்டா கேட்டா மட்டும்தான் ஆமை குஞ்சுகள் உருவாகிற வேகத்தை உங்களால கொஞ்சமாவது மட்டுப்படுத்த முடியும். இந்த பிரபாகரனை புனிதப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆமை குஞ்சுகள் அனுதினமும் உருவாகிட்டு தான் இருப்பாங்க. ஆனா நாம இப்படி எதிர்கேள்வி கேட்கறதன் மூலமா சீமானும் சாட்டை துரைமுருகனும் திருந்திருவாங்கன்னு நான் சொல்ல வரல. அவங்க எந்த காலத்திலையும் திருந்த போறதில்ல. அவங்க அந்த பீத்த கதையை கண்டிப்பா சொல்ல தான் போறாங்க. ஆனா ஆமை குஞ்சுகள் திருந்துறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. பிரபாகரன் என்ன புடுங்கினாரு? தமிழினத்துக்காக பிரபாகரன் புடுங்கின புடுங்குதான் என்ன, அறுத்த அறுப்பு தான் என்னங்கிற இந்த கேள்வியை ஆமை குஞ்சுகள்கிட்ட நாம திரும்ப திரும்ப கேட்கறதன் மூலமா அவங்க திருந்துறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த கேள்விக்கு அவங்ககிட்ட பதிலே கிடையாது. பிரபாகரன் தமிழ்நாட்டுக்கு இந்த நல்லது பண்ணியிருக்கிறாரு, இல்ல ஈழத்தில் இருக்கிற தமிழ் மக்களுக்கு தான் இந்த நல்லது பண்ணியிருக்கிறாரு, அவங்கள கணிசமான ஆட்கள் நல்லா வசதியா வாழ்றதுக்கு காரணம் பிரபாகரன் தான் அப்படின்னு சொல்றதுக்கு எந்த பாயிண்ட்டுமே எந்த ஆமை குஞ்சுக்கிட்டையும் கிடையாது. ஸோ அவனுங்களில் கொஞ்சம் பேர் திருந்தி முழு மனிதர்களா மாறுறதுக்கெல்லாம் பிரகாசமா வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம அதுதானே அரசியலை, எதிர்த்தரப்புல இருக்கிற எல்லா விஷயங்களையுமே அட்டாக் பண்றது தானே அரசியலை, அதுதானே உலக அரசியலோட நியதிய. இப்போ காங்கிரஸ் விமர்சனம் பண்ற சங்கிகள்லாம் மகாத்மாங்கிறதுக்காக காந்தியை விட்டுறாங்களா? காந்தியை சேர்த்து தானே கழுவி ஊத்துறாங்க. இல்ல அவர் மகாத்மா அதனால அவர் சாய்ஸ்ல விட்டுறலாம். நேரு, இந்திரா, ராஜீவ், ராகுல், நரசிம்மராவ் இன்ன பிற காங்கிரஸ் தலைவர்கள் தான் தப்பு பண்ணிட்டாங்க, ஆனா காந்தி ரொம்ப நல்லவர் அப்படின்னு அவனுங்க காந்தியை சாய்ஸ்ல விட்டுறானுங்களா? இல்லையே, காந்தியால தான் இந்த நாடு நாசமா போச்சுன்னு என்னன்னே தெரியலனாலும் எதையாவது பேசிட்டு தானே கிடக்குறானுங்க. அப்படிதான் இப்போ நாம பிஜேபியை விமர்சனம் பண்ணும் போது மோடியை மட்டும்தான் கழுவி ஊத்துறோமா? 2000 வருஷ பார்ப்பனிய பித்தலாட்டங்கள்ல ஆரம்பிச்சு ஹெட்கோவரு, கோல்வார்க்கரு, சாவர்கரு, அத்வானி, வாஜ்பாய், மோடி, அமித்ஷா, மோகன் பகவத், நிம்மின்னு அத்தனை பேர்த்தையும் தானே கழுவி ஊத்துறோம். இங்க நம்ம ஊர்ல திமுக அதிமுகவை அப்படித்தானே பேசுது, அதிமுக திமுகவை தானே திமுகவை அப்படித்தானே பேசுது. இவங்க கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி வரைக்கும் அத்தனை பேர்த்தையும் கழுவி ஊத்துறாங்க. அவங்க எம்ஜிஆர், ஜெயலலிதான்னு அத்தனை அதிமுக காரங்களையும் அத்தனை அதிமுக தவறுகளையும் அவங்க கழுவி ஊத்த தானே செய்யறாங்க. இதுதானே அரசியல். அப்போ சீமான் இந்த சைட்ல எல்லாத்துக்கும் எதிராக பேசும்போதும் அங்க மட்டும் சீமான் வரைக்கும் போகலாம், அதிகபட்சமா தமிழ் தேசிய கொள்கை வரைக்கும் போகலாம், ஆனா பிரபாகரன்ட்ட போகக்கூடாது, விடுதலை புலிகள்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்னு நான் கேட்கிறேன். பிரபாகரனோட போதாமைகளை பத்தி பேசாத வரைக்கும், விடுதலை புலிகளுடைய தவறுகளை பத்தி பேசாத வரைக்கும், பிரபாகரனுடைய தவறான நடவடிக்கைகளால ஈழப்போர்ல ஏற்பட்ட இழப்புகளை பத்தி பேசாத வரைக்கும் ஆமை குஞ்சுகள் திருந்தறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 30 வருஷத்துக்கு மேல நடந்த ஒரு ஆயுத போராட்டம் கடைசியா தோல்வியில முடியுது. அதுக்கு எதுவுமே காரணம் இல்லை, வேற எந்த விஷயமுமே காரணம் இல்லை, கருணாநிதிங்கிற அந்த ஒத்த ஆள் தான் காரணம் அப்படின்னு அண்ணன் சிம்பிளா கருணாநிதியை குற்றவாளிங்கிறாரு. ஆமை குஞ்சுகள்லாம் அதை கண்ணை மூடிட்டு நம்புறானுங்க. இவங்கள்ட்ட எல்லாம் என்ன பேச சொல்றீங்க நீங்க? 30 வருஷத்துக்கு மேல நடந்த ஒரு மல்டி நேஷனல் வார், பல கண்ட்ரிகள் இன்வால்வ் ஆகி நடத்தின அந்த மல்டி நேஷனல் வார் ஃபெயிலியர் ஆனதுக்கு அந்த நாட்டுக்கு துளியும் சம்பந்தமே இல்லாத இன்னொரு நாட்டில் ஒரு மாநிலத்தோட முதலமைச்சராக இருக்கிற கருணாநிதி தான் காரணம் அப்படின்னு இந்த எச்ச சொல்லுது. அதுக்கு அந்த ஆமை குஞ்சுகள்லாம் ஆமா ஆமான்னு மண்டையாட்டுது. இதுகளோட அறிவுலையெல்லாம் எதை வச்சு கொளுத்துறதுன்னு எனக்கு தெரியல. இவங்ககிட்ட எல்லாம் எப்படி பேசி புரிய வைப்பீங்க? பிரபாகரனை வெளுக்காம, பிரபாகரனுடைய கையாலாகத்தனங்களை பத்தி பேசாம ஆமை குஞ்சுகளுக்கு நீங்க இந்த மேட்டரை புரிய வைக்கவே முடியாது. தோழர் மருதையன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அரண்செய் யூடியூப் சேனலுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா பேசியிருந்தாரு. அதாவது சீமானோட இந்த எச்சத்தனத்தை பத்தி ஈழ விஷயத்துல கலைஞர் ஒரே ஒரு ஆள் தான் குற்றவாளியே, அவரால் தான் லட்சம் பேர் அங்க செத்து போனாங்கன்னு சீமான் 15 வருஷமா ஒரு பீத்த கதையை சொல்லிட்டு இருக்கிறார்ல, அதை பத்தி ரொம்ப கிளியரா பேசியிருந்தாரு. யோ, ஒரு அரசியல் கட்சி ஒரு எலெக்ஷன்ல தோத்து போனாலே அவங்க பெரிய ஆராய்ச்சியை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா நாம் எப்படி ஒரே ஒரு விஷயத்துக்காக தோத்துருக்க போறதில்ல, பல விஷயங்கள் நமக்கு எதிராக இருந்திருக்கும். எந்தெந்த விஷயத்தெல்லாம் தப்பு பண்ணா எதாவதுனாலையெல்லாம் மக்கள் நமக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க, எந்தெந்த காரணத்தாலையெல்லாம் மக்கள் நமக்கு ஓட்டு போடாம எதிர்கட்சிகளுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பாங்க. அதையெல்லாம் ஒன்று ஒன்றா சரி பண்ண பார்ப்பாங்க. இமீடியட்டாக எதை சரி பண்ண முடியும், காலப்போக்கில் எந்த விஷயங்களையெல்லாம் சரி பண்ண முடியும் அப்படின்னு அவங்க ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தை நடத்தி தான் அடுத்த எலெக்ஷன்லையோ இல்லை அதுக்கடுத்த எலெக்ஷன்லையோ திரும்ப ஜெயிச்சு ஆட்சியை பிடிப்பாங்க. ஒரு சாதாரண பொட்டி கடை நடத்தி நஷ்டமானா கூட அவனுக்கு பின்னாடி 1000 காரணம் இருக்கும். அவங்ககிட்ட கேட்டீங்கன்னா 15 காரணத்தை சொல்லுவான். ஆனால் 30 வருஷம் முழுசா நடந்த ஒரு ஆயுத போராட்டம் தோத்து போனதுக்கு கருணாநிதி தான் காரணம்னு இந்த எச்ச பேசிட்டு திரியிறானே, இதெல்லாம் என்ன கணக்கு? விடுதலை புலிகள் சைடில் யாராவது என்ன தப்பு நடந்ததுன்னு பேசுனாங்களா? பிரபாகரனுடைய தவறான முடிவுகளை பத்தி யாராவது பேசுறாங்களா? இல்ல விடுதலை புலிகள்லாம் நாங்க உயிரையே கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம், அதனால யார் உயிரை வேணும்னாலும் எடுக்கிறதுக்கு எங்ககிட்ட அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற நினப்புல ஏகப்பட்ட இடத்துல அத்துமீறல்கள் பண்ணாங்க, ஏகப்பட்ட பேரை கொன்னு குவிச்சாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு எதிராக இருந்தது. அதை பத்தி எல்லாம் யாராவது பேசுறாங்களா? இல்ல விடுதலை புலிகளோட ஆரம்ப காலத்துல சிங்கள மிலிட்ரிக்காரங்களோட அவங்க சண்டை போடுறதுக்கு முன்னாடியே சக போராளிகளோட தான் சண்டை போட்டாங்க. அவங்கள ஒழிச்சு கட்டிட்டு அங்க இருந்த இன்னும் பல போராளி குரூப்புகளை ஒழிச்சு கட்டிட்டு நான் மட்டும்தான் ஈழ இன விடுதலை போராட்டத்துக்கு நான் தான் ஒரே ஓனர்னு பிரபாகரன் மோனோபொலி பண்ண முயற்சி பண்ணாரு. அதெல்லாம் சரியா தவறா? இன்னும் 30 வருஷத்துல பிரபாகரன் எடுத்த பல முடிவுகள் அவருக்கு எதிராகவே திரும்பிச்சு. ஸோ பிரபாகரனோட தவறான முடிவுகளால தான் அதெல்லாம் நடந்துச்சு, ஏகப்பட்ட பேர் செத்து போனாங்கன்னெலாம் யாராவது பேசுனாங்களா? பரந்துபட்ட கோணத்துல பல கோணங்கள்ல இந்த ஈழ இன விடுதலை போராட்டத்தை யாராவது அணுகுனாங்களா? யாராவது ஆராய்ச்சி பண்ணாங்களா? சும்மா சொல்றதுக்கு நல்லா இருக்குதேன்னு கருணாநிதி தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி இந்த ஈன சீமான் வயிறு வளர்க்குறாப்புல, ஆமை குஞ்சுகளை அதை நம்பிக்கிட்டு திரியிறானுங்க அப்படின்னு அதை ரொம்ப டீட்டெயிலாகவே பேசியிருந்தாரு. அதனால திரும்பவும் சொல்றேன், பிரபாகரன் மேல கை வைக்காம அண்ணனின் பாதுகாப்புல இருந்து ஆமை குஞ்சுகளை மீட்டெடுக்கவே முடியாது. தொடர்ச்சியா வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பிரபாகரனுடைய கையாலாகாதத்தனத்தை பத்தியும், பிரபாகரனுடைய இயலாமையை பத்தியும், பிரபாகரனுடைய தவறான முடிவுகளால ஈழத்துல ஏகப்பட்ட பேர் செத்து போனதை பத்தியும் தொடர்ச்சியா பேசுவோம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.